வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம ஒரு நாடகத்தமிழை பற்றி பார்க்கலாம். நாடகத்தமிழில் என்ன பார்க்க போகிறோம்னா, உன்னால் முடியும் தம்பி, கே பாலச்சந்தர் ஐயா, இயக்குனர் சிகரம், அவருடைய நினைவு நாள் இன்று. இந்த நாளில் அவருடைய மிக சிறந்த ஒரு திரைப்படத்துலேருந்து ஒரு சில ஒரு காட்சி வந்து நம்ம பார்க்கலான் இருக்கோம். அவர் வந்து நுட்பமான ஒரு இயக்கத்துக்கு சொந்தக்காரர். அவருடைய கதாநாயகிகள் எல்லாமே வந்து ஒரு புரட்சிகரமாக இருப்பார்கள். மூலையில் உட்கார்ந்து கொண்டு அழக்கூடிய பெண்கள் அல்ல. அப்படிப்பட்ட பெண்களை படைத்து பெண்கள் என்றால் எப்படி இருக்க வேண்டும், எப்படி கவலைகளை எதிர்கொள்ள வேண்டும் என்று பாடம் நடத்தியவர் கே பாலச்சந்திர ஐயா அவர்கள். அவருடைய மிக அற்புதமான ஒரு திரைப்படம் வந்து உன்னால் முடியும் தம்பி. அந்த திரைப்படத்தில் ஒரு காட்சி, அதாவது கமலஹாசன் அவர்கள் வந்து அவருடைய மகன் கூடவே இருந்து கச்சேரிகளெல்லாம் கலந்து கொள்ளக்கூடியவர். ஆனால் வந்து அந்த சிறு வயதில் ஒரு மனிதர் அவரை மாட்டி இருப்பார். அதனால் அவருக்கு என்னென்னா ம மற்றவங்களுக்கெல்லாம் பொது சேவை செய்யணுன்ற ஒரு எண்ணம் ஜாஸ்தி. ஒரு கட்டத்தில் அப்பா அப்பா வந்து அதாவது கச்சேரின்னா அப்படியே அதில் தான் மும்முரமாக இருக்கணும்னு நினைக்கிறவர். அந்த மனித நேயம்லாம் அப்புறம், க கடவுள் வணக்கம் தான் முக்கியம், கலை வணக்கம் தான் முக்கியம் அப்படின்னு நினைக்கிறவர். இந்த முரணினால் அவர் வந்து ஒரு கட்டத்தில் சண்டை வந்து வீட்டை விட்டு வெளியேறி விடுகிறார். அப்போ வந்து பொது சேவை அது இதுன்னு செஞ்சு மிகப்பெரிய பிரபலமாகி பிரதமர் வந்து அவரை பார்ப்பதற்கு ஒரு அவர் பாராட்டு கூட்டம் நடத்துவதற்கு அந்த ஊரை தேடி வர அளவுக்கு அவர் வந்து பேர் பெற்று விடுகிறார். அப்படி ஒரு நிகழ்ச்சி வரும்போது அப்போ பத்திரிகைக்காரங்களாம் அவரை சூழ்ந்து கொண்டு அவரை கேள்வி கேட்குறாங்க. இந்த மாதிரி உங்கள் மகன் வந்து இவ்வளோ பிரபலமானதுக்கு உங் உங்களோட முயற்சி தான் காரணமா அப்படின்ற மாதிரி அந்த கேள்வி கேட்குறாங்க. அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, பத்திரிக்கைக்காரெலாம் வந்து அவங்க வீட்டில் வந்து கேட்குறாங்க, வணக்கம், நாங்கள் பத்திரிக்கைக்காரங்க, உங்கள் பிள்ளை போ போ அவருடைய உயர்வுக்கு நீங்கள் த அவருக்கு கொடுத்த உற்சாகமும் ஊக்கமும் தான் காரணம், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. அவர் அப்படி செய்யலை. அதனால் அவருக்கு ஆமாம் நான் தான் காரணம்னு அவரால் சொல்ல முடியல. இன்னும் கேட்டிங்கன்னா அவர் தடையாகவே இருந்தார், அந்த மாதிரி இருந்தார். அதனால் அவருக்கு வந்து வாயே வரல. அப்போ ம் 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 அப்படின்னு ஒரு மழுப்பலான ஒரு உம் கொட்டியே சமாளிப்பார். அப்புறம் அடுத்த கேள்வி கேட்பாங்க, சங்கீதம் சேவை செய்த உங்கள் பரம்பரையிலிருந்து ஒருத்தர் சமூக சேவை செய்ய வந்ததை பற்றி உங்கள் அபிப்பிராயம் என்ன சார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கும் அவரால் பதில் சொல்ல முடியலை. அதே சமயம் ஆமாம் அப்படிதான் அவரால் வந்து பொய் சொல்லவும் முடியல. சரி நான் சொல்லலைன்னு சொ உண்மையே சொல்ல முடியல. இதுக்கெல்லாம் வந்து எப்படி மழுப்பலான ஒரு பதில் சொல்லலான்னு தெரியாமல் அவர் வந்து ஊ ஊ ஊ அப்படின்றார். ஆமாம் என் மகன் நல்லா பு புகழடைஞ்சிட்டா நல்லா செஞ்சான் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்ல வரல. அவரோட ஈகோ தடுக்குது. அவர் வந்து பிலஹரி மார்த்தாண்ட பிள்ளைன்னா ரொம்ப பேர் போனவர், அந்த பிலஹரி ராகத்துக்கே பேர் போனவர். அப்படி ஒரு மனிதர். இப்போ அவர் வந்து பதில் சொல்ல எதுக்கும் பதில் சொல்லாமல் மழுப்ப கூட கூடிய விதத்தில் ஊன்னு சொன்னோடனே பத்திரிக்காரங்க கோவம் வந்துடும். இயக்குனர் வசந்தா நடிச்சிருப்பார் அந்த பத்திரிக்கையாளராக. அப்போ அவர் சொல்வார், அங்கே இருக்கிற ஒரு சிறுத்தையை காட்டி, சார் இந்த சிறுத்தை நீங்கள் சுட்டதா இல்லை உங்கள் அப்பா சுட்டதான்னு கேட்பார். ஏன்னா அவங்களுக்கு எரிச்சல், ஒரு பேட்டி எடுக்க வந்து ஒரு உருவான ஒரு பதில் தேரலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோபத்தை அப்படி காட்டுவாங்க. எல்லா பத்திரிக்கைக்காரங்க சிரிச்சிருவாங்க. இது மாதிரி ஆகிடும். அப்போ அவங்க கிளம்பி போயிடுறாங்க. கிளம்பி போன உடனே அவர் வந்து அந்த அவங்களோட மனைவி வந்து ஊஞ்சலில் படுக்கும்போது உயிரை விட்டுட்டாங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் கே பாலச்சந்திரன் அவரோட எல்லா படத்துலேயும் ஒரு இன்விசிபிள் கேரக்டர்னு ஒன்று சொல்லுவோம். அதாவது அந்த அந்த கேரக்டர் எந்த காட்சியிலும் வரமாட்டாங்க, அந்த கேரக்டருக்கு வந்து அழுத்தமாக பேசப்படும். அதுதான் கே பாலச்சந்தர். நடிக்காத மனிதர்கள் இருமல் தாத்தா, எதிர்நீச்சல் எடுத்துட்டோம்னா இருமல் தாத்தா. அப்புறம் வந்து நிறைய படங்களில் அழகன் படத்தில் பார்த்திங்கன்னா திரும்பி நிற்கிற அவருடைய மனைவி, அழகனுடைய மனைவி, அந்த மாதிரி ஒன்று. அதே மாதிரி நிறைய படங்களில் வந்து அவரோட ஏதாவது ஒரு கேரக்டருக்கு வந்து பேசப்படுவாங்க. ஆனால் அவங்க கடைசி வரைக்கும் காட்டவே மாட்டாங்க. அப்படி சுவாரஸ்யமான கதாபாத்திரங்களையும் படைத்து, அதாவது நடிக்க வைத்து பேர் வைக்கிற புலவர்களும் இருக்கார்கள், நடிக்க வைக்காமையே இவர் வந்து பேர் எடுக்கிற ஒரு இயக்குனர், அந்த மாதிரியான ஒரு இயக்குனர் இவர். அப்போ அவங்க மனைவி வந்து அந்த ஊஞ்சல் பலகையில் ஒரு நாள் கூப்பிட்டுட்டு படுத்திருக்கும் போது இறந்துட்டாங்கன்றதுனால அந்த ஊ ஊஞ்சல் பலகை மேலே கோலம் கோலம்லாம் போட்டு பூ வச்சு அவங்கள வந்து அந்த தொழறது வழக்கம் அந்த வீட்டில் மனோரமா. அப்படி இருக்கும்போது அவர் அந்த ஊஞ்சல் கிட்ட வந்து பேசுகிறார். பவானி பாத்தியா என் அகம்பாவத்தை, அவர் அவருக்கு தெரியுது என்னோடய அகம்பாவத்தை பாத்தியா, வாயை திறந்து உன் பிள்ளைய பற்றி பாராட்ட ஒரு வார்த்தை கூட எனக்கு கிடைக்கல பாரேன் அப்படின்னு சொல்லி அவருடைய தவறு அவருக்கும் தெரியுது. அதை வந்து மனைவி இல்லாத மனைவியிடம் பகிர்ந்து கொள்கிறார். ஆனால் வேறு யாருக்கிட்டையும் அந்த மன்னிப்பு கோர்ற விதமாக அவருக்கு பேச வரல. அந்த அளவுக்கு ஒரு ஈகோ பிடித்தவர். அப்படி அந்த மகன் வந்து பிரதமர் பார்க்க போகும்போது ஒரு காட்சி நடக்கும். அதை நான் அடுத்த நிகழ்ச்சியில் சொல்கிறேன். இது வரைக்கும் பாருங்கள். நன்றி. முன்னால் முடியும் தம்பின்றல இந்த காட்சி ரொம்ப அற்புதமான காட்சி, இதை பாருங்கள். நன்றி.